ஐநாவில் பதிவு செய்யப்பட்ட இரண்டாவது அதிக எண்ணிக்கையிலான காணாமல் போன வழக்குகளை கொண்ட கொடூரமான பெருமையினை இலங்கை அரசாங்கமானது, இலங்கை நாடானது தற்பொழுது பெற்றிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இலங்கையில் பலர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு விடயத்துல வந்து தற்பொழுது மேலும் மனவருத்தத்தை தரக்கூடிய ஒரு விடயமாக இந்த Chemmani மனித புதைகுழியானது தற்பொழுது காணப்படுகின்றது. இந்த Chemmani மனித புதைகுழியானது செம்மணியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு சர்வதேசத்தின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அதாவது பள்ளி மாணவி கிருஷாந்தி குமாரசாமியின் கொடூரமான பாலியல் வன்கொடுமை மற்றும் படுகொலைக்கு பிற்பாடு இந்த Chemmani தொடர்பான விடயமானது சர்வதேசத்தின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. இது தொடர்பாக இராணுவ அதிகாரி சோமரத்ன ராஜபக்ஷ அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வழங்கிய வாக்குமூலத்தின் பேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு Chemmani பகுதியில வந்து அகழ்வாராய்ச்சிகள் வந்து நடத்தப்பட்டிருக்கின்றன. அந்த அகழ்வாராய்ச்சியின் போது அந்த பகுதியிலிருந்து பதினைந்து மனித உடல்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. இதற்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா அந்த அகழ்வு பணியானது இடைநிறுத்தப்பட்டிருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டுல. சோமரத்ன ராஜபக்ஷ அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், தமிழ் மக்கள், நூற்றுக்கணக்கான தமிழ் மக்கள் இலங்கை இராணுவத்தினரால கொல்லப்பட்டு Chemmani பகுதியில புதைக்கப்பட்டிருப்பதாக அவர் வந்து வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். தற்பொழுது Chemmani பகுதியில அகழ்வாராய்ச்சி பணிகள் வந்து தொடர்ந்து நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதுவரைக்கும் அந்த பகுதியில வந்து நாற்பது மனித எலும்புக்கூடுகள் வந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. அதுல மிக மிக கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, மிக மிக ஒரு கொடூரமான விஷயம் ஒன்று நடந்திருக்கு என்னன்னு சொன்னா, அந்த நாற்பது மனித எலும்புக்கூடுகள்ல ரெண்டு மனித எலும்புக்கூடுகள் வந்து குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகளாக இருக்கின்றன. அது மட்டும் இல்லாம அந்த குழந்தைகள் விளையாடுகின்ற பொம்மை, ஸ்கூல் பேக், பாதணிகள் இப்படியான விஷயங்கள் வந்து அந்த எலும்புக்கூடுகளோடு சேர்த்து கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து தமிழ் மக்கள் மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதிகளில் நடத்தப்பட்ட மிக மிக கொடூரமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. தற்பொழுது இந்த அகழ்வாராய்ச்சி பணி தொடர்பாக ஆஹ் பணிகளில் ஈடுபட்டிருக்க அதிகாரிகள் வந்து சொல்லியிருக்கிறார்கள், சில எலும்புக்கூடுகளானது அதாவது ஆஹ் பிணைக்கப்பட்டு எல்லா உடல்களையும் வந்து ஒன்றாக போட்டு புதைத்திருக்கிறதால எலும்புக்கூடுகள் வந்து பிணைக்கப்பட்டிருக்கின்றன. அதனால வந்து அந்த எலும்புக்கூடுகளை வந்து கவனமாக மீட்டெடுக்கிறதுல வந்து தங்களுக்கு சிக்கல்கள் ஏற்பட்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். இந்த Chemmani மனித புதைகுழி தொடர்பாக தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா, நீதிமன்ற ஒப்புதலை பெற்று கொழும்பின் தொழில்துறை மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் நிபுணர்கள் அதிகாரிகள் வந்து, அதாவது ஐடிஐ என்று சொல்லப்படுகின்ற கொழும்பின் தொழில்துறை மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் நிபுணர்கள் வந்து தற்பொழுது அந்த Chemmani பகுதியில் இருக்கிற மண் தொடர்பான ஆராய்ச்சிகளையும் மேற்கொள்கிறார்கள். இந்த மண் தொடர்பான ஆராய்ச்சி வந்து அந்த பகுதியில நடத்தப்பட்ட கொடூரங்களை வந்து இன்னும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. அதாவது அந்த பகுதியில கொல்லப்பட்ட மக்கள் கொல்லப்பட்ட திகதி முதற்கொண்டு இதன் மூலம் இனங்காண முடியும்னு சொல்லி நம்பப்படுகின்றது. இந்த Chemmani பகுதியை பார்த்தோம்னு சொன்னா, இந்த Chemmani பகுதியில இந்த அகழ்வாராய்ச்சிக்காக இதுவரைக்கும் பன்னிரெண்டு மில்லியன் ரூபாய் பட்ஜெட் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனா பார்த்தோம்னு சொன்னா ஒரு அளவான நிதியை வந்து தற்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பன்னெண்டு மில்லியன் ரூபாய் நிதியிலிருந்து ஒரு பகுதி நிதியை வந்து தற்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயத்தால அந்த அகழ்வாராய்ச்சி பணியினை வந்து முன்னோக்கி கொண்டு செல்றதுல வந்து சிக்கல்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் அந்த அகழ்வாராய்ச்சி பணியினை வேகமாக கொண்டு செல்றதிலையும் தாமதங்கள் ஏற்படும் என்று சொல்லி அந்த அகழ்வாராய்ச்சி பணியில் ஈடுபட்டிருக்கிற அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. Chemmani பகுதியில தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா தொடர்ச்சியாக அகழ்வாராய்ச்சி பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. Chemmani பகுதியில நடத்தப்பட்ட அந்த கொடூரமான விஷயத்துக்கு சர்வதேச ரீதியில வந்து விசாரணைகள் வேணும்னு சொல்லி சர்வதேசத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் தற்பொழுது அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. அதாவது இலங்கையில பார்த்தோம்னு சொன்னா நிறைய பேர் வந்து இலங்கையில குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கால பகுதியிலிருந்து நிறைய பேர் வந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி காணாமல் ஆக்கப்பட்ட மக்களுக்கு Chemmani பகுதியில ஒவ்வொரு எலும்புக்கூடுகளும் மீட்கப்படும் போது அது வந்து மிகவும் ஒரு கவலைக்குரிய விடயமாகவும் மிகவும் வேதனை தரக்கூடிய ஒரு விடயமாகவும் வந்து அமைஞ்சிருக்கின்றது. இதனால பார்த்தோம்னு சொன்னா இந்த காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு குடும்பங்களும் சரி, சிவில் சமூகமும் சரி, இந்த Chemmani தொடர்பான விசாரணையினை மேற்பார்வை செய்வதற்கு ஒரு சர்வதேச அளவில் வந்து ஒரு வெளிப்படையான சுயாதீனமான ஒரு விஷயத்தை வந்து அவங்க எதிர்பார்த்து நிற்கிறாங்க. அதாவது இந்த Chemmani விடயம் தொடர்பான விசாரணைகளை வந்து சர்வதேச ரீதியில வந்து மேற்பார்வை செய்ய வேண்டும். அதாவது அந்த விடயம் தொடர்பாக சரியாக விசாரணை நடத்தப்படுகின்றான்னு சொல்லி சர்வதேச ரீதியில வந்து மேற்பார்வை செய்யப்பட வேண்டும் என்று சொல்லி கேட்டு நிற்கிறார்கள். அவர்கள் மட்டுமில்ல, அனைத்து மக்களுமே கேட்டு நிற்பது அந்த விடயம்தான். Chemmani பகுதியில் நடத்தப்பட்ட அந்த கொடூரம் தொடர்பாக சரியான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும், சர்வதேசம் இது தொடர்பாக கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி கேட்டு நிற்கிறாங்க. இந்த Chemmani பகுதி தொடர்பாக, செம்மணியில் கண்டெடுக்கப்பட்ட இந்த மனித புதைகுழி தொடர்பாக இலங்கை அரசாங்கமானது தற்பொழுது என்ன நடவடிக்கை எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இலங்கை அரசாங்கத்தின் மீது பெரிய ஒரு குற்றச்சாட்டு வந்து முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கால பகுதியில செம்மணியில் நடத்தப்பட்ட இந்த கொடூரமான இந்த விஷயத்துக்கு துணை நின்ற அதிகாரிகள், அந்த காலத்தில் இருந்த அரசாங்கம், அரசாங்கத்தில் இருந்த அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எல்லாரையும் பாதுகாக்கும் நடவடிக்கைகள்ல இந்த அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றதா என்று சொல்லி ஒரு குற்றச்சாட்டானது தற்பொழுது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த Chemmani விடயம் தொடர்பாக, அதாவது நமக்கு இழைக்கப்பட்ட இந்த கொடூரமான விஷயம் தொடர்பாக இந்த அரசாங்கமானது சரியான விசாரணை நடத்த வேண்டும். அதே நேரத்துல வந்து சர்வதேசமும் இது தொடர்பாக சரியான ஒரு விசாரணையினை ஒழுங்குபடுத்தி தர வேண்டும். இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன் பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.